ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பூதத்தாழ்வார் அருளி செய்த இரண்டாம் திருவந்தாதி 31வது பாசுரத்திலேருந்து பாருங்க. பிரான் என்று நாளும் பெரும் புலரி என்றும் குரானல் செழும்போது கொண்டு வராகத்து அணி உருவன் பாதம் பணியுமவர் கண்டீர் மணி உருவம் காண்பார் மகிழ்ந்து. நாளும் தினமும் பிரான் என்றும் பெருமானே என்றும் பெரும் புலரி என்றும், என்ன சிறந்த விடியற் காலை, புலரின காத்தால பெருமானை பார்த்துட்டு சொல்கிறான், ஆஹா என்ன விடியல் அப்படின்னு பிரமிக்கிறா. அப்படி அதோடு இல்லாமல் குரானல் செழும்போது கொண்டு, குரானல் நல்ல வாசனை வீசுகின்ற செழும்போது அன்றலர்ந்த போதுனா மலரை கொண்டு வராகத்து அணி உருவன், வராகமாய் அவதரித்த வராக அவதாரம் எடுத்த பெருமானுடைய பாதம் பணியும் அவர்கள் கண்டீர். அவர்கள் பாருங்க, மணி உருவம் காண்பர் மகிழ்ந்து, பெருமானுடைய திவ்யமங்கள ஸ்வரூபத்தை பார்ப்பார்கள், விக்கிரகத்தை பார்ப்பார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம நேர சாட்சாத்கரிப்பார்கள்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம் நினைக்கிறேன். பிரான் என்றும் என்றும் இல்லை, நாம் படிக்கலாம். பிரான் என்றும் நாளும் பெரும் புலரி என்றும் குரானல் செழும் போது கொண்டு வராகத்து அணி உருவன் பாதம் பணியுமவர் கண்டீர் மணி உருவம் காண்பார் மகிழ்ந்து. மகிழ்ந்தது சிந்தை திருமாலே மற்றும் மகிழ்ந்தது உன் பாதமே போற்றி. மகிழ்ந்தது அழலாழி சங்கமவை பாடியாடும் தொழிலாகம் சூழ்ந்து துணிந்து. என்னுடைய திருமாலேன்னு பெருமாளை கூப்பிடுறார். சிந்தை மகிழ்ந்தது, என்னோட மனசு சந்தோஷமாக இருக்குது. மற்றும் மகிழ்ந்தது உன் பாதமே போற்றி. சாதாரணமாக சிந்தை உம்மை நினச்சி சந்தோஷமாக இருந்துன்னு சொல்லலாம். மற்றும்ங்கிறது தன்னுடைய நாக்கை சொல்லுகிறார். என்னுடைய நாவு இருக்கிறதே உன் பாதமே போற்றி மகிழ்ந்தது. அப்புறம் மகிழ்ந்தது அழலாழி சங்கம் அவை பாடியாடும், பாடியாடும் என்னுடைய ஆகம் தொழில் இந்த பாடியாடும் தொழிலாகம் ஆகம் என்னுடைய உடம்பு இருக்கே அது என்ன பண்ணித்து அழல் ஆழி சங்கம் அவை பாடியாடுமாகம் மகிழ்ந்தது. அர்த்தமாகிறது உங்களுக்கு? அடலாழினா நெருப்பை அக்னியை கக்கின்ற சக்கரம், ஆழி சக்கரத்தையும் சங்கம், அப்புறம் அவை அதுலேயும் ஒரு உன்னுடைய பஞ்சாயுதங்களையும் பாடி ஆடுகின்ற என்னுடைய உடல் மகிழ்ந்தது. தொழிலாகம் சூழ்ந்து துணிந்து, வேற ஒன்றும் இல்லை, இதையே தன்னுடைய தொழிலாக கொண்டது என்னுடைய உடல் அப்படின்னு சொல்கிறது. படிக்கலாம் நினைக்கிறேன். மகிழ்ந்தது சிந்தை திருமாலே, மற்றும் மகிழ்ந்தது உன் பாதமே போற்றி. மகிழ்ந்தது அழல் ஆழி சங்கம் அவை பாடியாடிடும் தொழில் ஆகம் சூழ்ந்து துணிந்து. அடுத்த பாசனம். துணிந்தது சிந்தை துழாய் அலங்கல் அங்கம் அணிந்தவன் பேர் உள்ளத்து பல்கால் துணிந்ததுவும் வேய் பிறங்கு சாரல் விரல் வேங்கடவனையே வாய்த்திரங்கள் சொல்லும் வகை. எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம? துழாயலங்கல் துளசி மாலை அணிந்திருக்கிற அந்த பெருமானையே நினைத்து சிந்தை துணிந்தது, அதுதான் நம்ம வழி அப்படிங்கிற தீர்மானத்தோடு சிந்தை இருந்தது. அங்கம் அங்கம் அணிந்து அவன் பேர் உள்ளத்து பல்கால் துணிந்ததுவும், உடம்பு இருக்க அதுவும் இந்த பெருமாளை சேவிக்கிறதே தன்னுடைய தொழிலாக கொண்டிருக்கிறது. இப்படி அணிந்து அங்கம் அணிந்தவன் எந்த துழாய் அலங்கல் அணிந்தவன் பேர் உள்ளத்து பல்கால், துழாய் அலங்கல் இருந்த அந்த பெருமானுடைய திருநாமங்களை மனசில் வச்சுண்டு பலகால் எப்பொழுதும் அங்கம் பணிந்தது பணிந்தது. அப்புறம் வேய் பிறங்கு சாரல் விரல் வேங்கடவனையே வாய் திறங்கள் சொல்லும் வகை. என்னுடைய வாய் என்ன பண்ணும்? வேய் பிறங்கு அப்படின்னா மூங்கில் நிறைந்த சாரல், மலைச்சாரலை உடைய திருவேங்கடவனுடைய திறங்கள், அவனுடைய பெருமைகளை, அவனுடைய திறமைகளை, அவனுடைய பராக்கிரமங்களை வாய் சொல்லும் வகை. இதுவே பழக்கமாக கொண்டு விட்டதுன்னு புரிஞ்சுக்கலாம். துணிந்தது சிந்தை துழாய் அலங்கல் அங்கம் அணிந்தவன் பேர் உள்ளத்து பல்கால் பணிந்ததுவும் வேய்பிறங்கு சாரல் வேங்கடவனையே வாய் திறங்கள் சொல்லும் வகை.
வகையால் அவனி இறந்து அளந்தாய் பாதம், புகையால் நறுமலரால் முன்னே, மிக வாய்ந்த அன்பாக்கி ஏத்தி அடிமைப்பட்டேன் உனக்கு, என் பாக்கியத்தால் இனி. சொல்ல புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வகையால் ஒரு ஒரு விஷமத்தால், ஒரு லீலையால் புரிஞ்சுக்கலாம், ஒரு ஸ்ட்ராட்டஜினால். வகையால் அவன் இறந்து அளந்தாய். அர்த்தமாகுது, மாவலி சக்கரவர்த்தியிடமிருந்து இந்த பூமியை இறந்து பெற்றாய், பிறகு அளந்தாய். அப்படிப்பட்டவனுடைய பாதம், அந்த உன்னுடைய பாதத்தை புகையால் நறுமலரால், புகையால் புகைனா புரியுது, சாம்பிராணி புகை புரியுது உங்களுக்கு, தூபங்கள், அப்புறம் நல்ல மலர்களால் மிக வாய்ந்த அன்பேயாக்கி, மிகுந்த பக்தியோட கூட அன்பேயாக்கி ஏத்தி அவனை துதித்து அடிமைப்பட்டேன் உனக்கு, உனக்கு நான் அடிமையானேன். எதனால்? என் பாக்கியத்தால் இனி, என்னுடைய எனக்கு கிடைச்ச பாக்கியம் இது, இனின்னா மேலும் இப்போலேருந்து உனக்கு அடிமைப்பட்டேன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் கஷ்டம். என் பாக்கியத்தால் இனி அடிமைப்பட்டேன் உனக்கு, அர்த்தமாக நினைக்கிறேன். வகையால் அவனி இறந்து அளந்தாய் பாதம், புகையால் நறுமலரால் முன்னே மிக வாய்ந்த அன்பாக்கி ஏத்தி அடிமைப்பட்டேன் உனக்கு, என் பாக்கியத்தால் இனி. இனிது என்பர் காமம் அதனிலும் ஆற்ற இனிது என்பர் தண்ணீரும் எந்தாய், இனிது என்று காமநீர் வேளாது நின் பெருமை வேட்பரேல் சேமநீராகும் சிறிது, நின் பெருமை சிறிது வேட்பரேல். உன்னுடைய பெருமைகளை பற்றி சிறிதுன கொஞ்சமாவது ஆசைப்பட்டால் சேமநீராகும், சேமமே அவர்களுடைய தன்மையாகும். இதை கடைசி பார்ஷன் அதுதான். இனிது என்பர் காமம். காமங்கிறதுல என்ன அர்த்தம் பண்ணியிருக்கா? இந்த ஐம்புலன்களுக்கு தேவையான அந்த பொருட்கள்லாம் சப்தாதிகள்னு சொல்லுவான், அவைகளெல்லாம் நல்லது தான். இனிது என்பர் அதனிலும் ஆற்ற இனிது என்பர் தண்ணீரும். இந்த தண்ணீர் அப்படின்னா சாதாரண நீர் இங்கே இல்லை. நம்மாழ்வாருடைய பாசுரம் என்ன? உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. அதை இந்த ரெண்டு லைனில் சொல்லிட்டார்னு பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இந்த தண்ணீரில் எல்லாம் சேர்ந்துருக்கு. ஸோ இனிது என்பர் காமம் அதனிலும் ஆற்ற இனிது என்பர் தண்ணீரும் எந்தாய், பெருமாளை கூட்டி எந்தாய், இனிது என்று காமநீர் வேளாது. நல்லா தான் இருக்குது அப்படின்னு ஆசைப்பட்ட பொருட்கள் நல்லா சாப்பிட்றது அதான் தான் காமநீர், அதான் அர்த்தம். காமநீர் அது அதில் வேளாது, அவற்றில் மேல் ஆசைப்படாது. உலக விஷயங்களிலும் உணவு வகையிலும் ஆசைப்படாது. நின் பெருமை சிறிது வேட்பரேல், உன்னுடைய பெருமை கொஞ்சமாவது ஆசைப்பட்டார்கள் என்றால் சேம நீராகும், க்ஷேமமே அவர்களுக்கு தன்மையாகும். படிக்கலாம் நினைக்கிறேன். இனிது என்பர் காமம் அதனிலும் ஆற்ற இனிது என்பர் தண்ணீரும் எந்தாய், இனிது என்று காமநீர் வேளாது நின் பெருமை வேட்பரேல் சேமநீராகும் சிறிது. சிறியார் பெருமை சிறிது சிறிதின் கண் எய்தும் அறியாரும் தாம் அறியார் ஆவர். அறியாமை மண் கொண்டு மண்ணுண்டு மண்ணுமிழ்ந்த மாயன் என்ன மண்முண்டு எண் கொண்டேன் நெஞ்சம் இரு. சாதாரண நம்ம கள்ளப்படுற அர்த்தம் ரொம்ப ரொம்ப பெருசாக யோஜனை பண்ணாத ஒரு ஆளுக்கு அவருடைய பெருமை சின்னதிலேயே இருக்கும், சின்ன விஷயத்திலே இருக்கும். இல்லை அர்த்தம்னா இந்த உலக விஷயங்களிலே இருக்கும் சாதாரணப்பட்டவர்களுடைய மனசு. அறியாரும் தாம் அறியார் ஆவார். இது என்ன விஷயம்னு கேட்டால் ஒன்றுமே தெரியாத வாழ்க்கை ஒன்றுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது சாதாரணமாக. இந்த சிறிதின் கண் எய்தும் அப்படிங்கிறதுக்கு என்னென்னா பெருமாளை வேண்டிண்டு இந்த உலக சுகங்களை இது பண்ணிண்டு இல்லை ஆத்ம சுகத்தை தெரிஞ்சுண்டு கைவல்ய சுகத்தை அடைவது தான் சிறிதின் கண் எய்தும் அறியாரும் தாம் அறியாராவர். அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அவர்களுக்கு உண்மை நிலையே புரியாது. அறியாமை மண்கொண்டு அறியாமை மண் கொண்டு பெரியவா ஒருவருக்கும் தெரியாமல் இந்த நிலத்தை மகாபலி சக்கரவரிடமிருந்து கொண்டுன்னு, ஒருவருக்கும் தெரியாமன்னா ஒரு சூழ்ச்சியால் நிலம் மண் கொண்டுன்னு போட்டா அதான் அறியாமை. அப்புறம் மண்ணுண்டு மண்ணுமிழ்ந்த மாயன் என்று அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. எண் கொண்டேன் நான் அப்படி தான் அந்த பெருமாள் நினச்சிருக்கேன். நெஞ்சே இரு, இந்த நினைப்பிலேயே நீ இரு அப்படின்னு சொல்கிறார். புரியுது? படிக்கலாம் நினைக்கிறேன். சிறியார் பெருமை சிறிதின் கண் எய்தும் அறியாரும் தாம் அறியார் ஆவர், அறியாமை மண் கொண்டு மண்ணுண்டு மண்ணுமிழ்ந்த மாயன் என்ன எண் கொண்டேன் நெஞ்சே இரு. எண் கொண்டேன், அந்த எண் அவனை என்னுடைய சிந்தையில் வைத்தேன், அவனை எண்ணிக்கொண்டிருந்தேன் அர்த்தம். அதுக்கப்புறம் இருந்தன் கமலத்து இருமலரின் உள்ளே திருந்து திசை முகனை தந்தாய், பொருந்தியனின் பாதங்கள் ஏத்தி பணியா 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 பணியாவேல் பணியாவேல் பல்பிறப்பும் ஏதங்கள் எல்லாம் எமக்கு. பெருமானே, உன்னுடைய திருவடிகளை பணியாவிட்டால் எங்களுக்கு எல்லா பிறப்பிலும் ஏதோ அசௌகரியம் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும்னு சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். இருந்தண் கமல திருமலரின் உள்ளே திருந்து நான் முகனை தந்தாய். வேற ஒன்றும் உம்முடைய உந்தி உந்தி உன்னுடைய நாபிக்கமலத்தில் பிரம்மாவை படைத்தான்னு புரிஞ்சுட்டா போதும். பொருந்திய நின் பாதங்கள் ஏத்தி பணியாவேல், பெருமைக்குரிய போற்றுதற்குடைய உன்னுடைய திருவடிகளை நம்ம பணியாமல் யாரெல்லாம் பணியாமல் இருந்தோம், நாம் பணியாமல் இருந்தால் பல்பிறப்பும் ஏதங்கள் எல்லாம் நமக்கு, நாம் எடுக்கின்ற பிறவிகள் எல்லாம் நமக்கு தோல்விதான் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நமக்கு வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம். இருந்தண் கமலத்து இரு மலரின் உள்ளே திருந்து திசை முகனை தந்தாய், பொருந்திய நின் பாதங்கள் ஏத்தி பணியாவேல் பல்பிறப்பும் ஏதங்கள் எல்லாம் எமக்கு.
எமக்கு என்று எமக்கு என்று இறுதி கரெக்டு. எமக்கு என்று எமக்கு என்று இருநிதியம் ஏமாந்திராதே, நமக்கென்றும் சார்வமறிந்து நமக்கு என்றும் மாதவனே என்னும் மனம் படைத்து மற்றவன் பேர் ஓதுவதே நாவினால் ஓத்து. இரு நிதியம் அப்படின்னா என்கிட்ட இருக்கிற பெரும் செல்வமெல்லாம் எமக்கு என்று எமக்குத்தான் என்று ஏமாந்திராதே, ஏமாந்து போய்விடாதே. இருக்கின்ற நான் சேர்த்து வைத்த செல்வமெல்லாம் எனக்குத்தான் என்று ஏமாந்திராதே. அதான் சொல்கிறேன், என்னாகும் என்னாகும்னு தெரியாது நமக்கு. எமக்கு என்றும் சார்வம் அறிந்து, நாம் சார்ந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது நன்றாக தெரிந்து கொண்டு நமக்கு என்றும் மாதவனே என்னும் இந்த மாதிரி நாம் சார்ந்து நிற்கக்கூடிய விஷயம் இந்த ஸ்ரீயப்பதியான மாதவனே என்ற மனம் படைத்து மற்றவன் பேர் அவனுடைய திருநாமங்களை ஓதுவதே சொல்லுவதே நாவினால் ஓத்து, நாக்கு செய்யக்கூடிய காரியம். ஓத்துன்னா ஓதக்கூடியதுன்னு அர்த்தம். நாவினால் செய்யக்கூடிய விஷயம் இதுதான். படிக்கலாங்க. எமக்கு என்று இரு நிதியம் ஏமாந்து இராதே, தமக்கு என்றும் சார்வம் அறிந்து நமக்கு என்றும் மாதவரே என்னும் மனம் படைத்து மற்றவன் பேர் ஓதுவதே நாவினால் ஓத்து. அர்த்தம். ஓத்தின் பொருள் முடிவும் இத்தனையே உத்தமன் பேர் ஏத்தும் அறிமின்கள் உத்தமன் பேர் ஏத்தும் திறம் அறிவின் அறிவின் ஏழைகாள் திறம் அறிவின் திறம் அறிவின் ஏழைகாள் ஓத்தனை ஓத்ததனை ஓத்ததனைன்னு இருக்காது, ஓத்தனைன்னு இருக்கு. ஓத்ததனை வல்லீரேல் நன்று அதனை மாட்டீரேல் மாதவன் பேர் சொல்லுவதே ஓத்தின் சுருக்கு. ஓத்தின் ஓத்துன்னா வேதம், ஓதப்படுகின்றது வேதம். ஆனால் ஓத்தின் பொருள் முடிவும் இத்தனையே. மேலே சொன்ன அர்த்தம்தான், மாதவன் தான் நமக்கு சார்பு, நாம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரே விஷயம். ஆனால் ஓத்தின் பொருள் முடிவும் இத்தனையே.
உத்தமன் பேர் ஓத்தும் திறம் அறிமின் ஏழைகாள். அந்த பெருமானுடைய பெயரை சொல்லுகின்ற அந்த திறமையை கண்டுகொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அது எப்படி பெருமான திருநாமங்களை ஓதுவது என்று தெரிந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறார். உத்தமன் பேர் ஓத்தும் திறம் அறிமின் ஏழைகாள். ஓத்து அதனை, வேதத்தை அர்த்தம். ஓத்ததனைன்னு இருக்கிறான். ஓத்ததனை ஓத்ததனை வல்லீரேல். உங்களுக்கு வேதம் தெரிகிறதா? நன்று, சந்தோஷம், நல்லதுதான். ஓத்ததனை வல்லீரேல், வேதம் போல வேதம் ஓத வல்லீரேல் நன்று. அதனை மாட்டீரேல். சுவாமி எனக்கு வேதம்லாம் ஓத தெரியாதே அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஓ அடீரேல் மாதவன் பேர் சொல்லுவதே, மாதவனுடைய திருநாமங்களை சொல்லுவதே ஓத்தின் சுருக்கு, வேதத்தின் சுருக்கமே அவ்வளோதான், பெருமானுடைய திருநாமங்கள் தான் அப்படின்னு முடிக்கிறோம். படிக்கலாம். ஓத்தின் பொருள் முடிவும் இத்தனையே, உத்தமன் பேர் ஏத்தும் திறம் அறிமின் ஏழைகாள். ஓத்ததனை வல்லீரேல் நன்று அதனை மாட்டீரேல். மாதவன் பேர் சொல்லுவதே ஓத்தின் சுருக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.